அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். உம்ரா என்று சொன்னால் அஸ்-ஜியாரா, சந்திக்க செல்லுதல். ஷரியத்துடைய பார்வையில் உம்ரா என்று சொன்னால் மக்காவிற்கு சென்று உம்ரா செய்வதற்குரிய எந்தெந்த அமலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்களோ அந்த அமலை நம்ம சரியான முறையில் செய்வதற்கு பேர் தான் உம்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உம்ரா செய்வதற்குரிய நிறைய சிறப்புகள் ஹதீஸில் நம்ம பார்த்துருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்நாளில் மொத்தம் 4 உம்ராக்கள் செய்திருக்கிறாங்க. அதில் முதல் உம்ரா மக்காவின் காஃபிர்களால் தடுக்கப்பட்டாங்க. இருந்தாலும் அல்லாஹ் அதற்குரிய நன்மையை தந்துவிட்டான். மீதி 3 உம்ராக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வதை ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால குர்ஆனும் ஹதீஸும் எந்த முறையில் அமல் செய்ய வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறதோ அப்படிப்பட்ட அமலை முழுமையான முறையில் செய்கிறதுக்கு பேர் தான் உம்ரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த உம்ராவுக்குரிய சிறப்புகள் என்ன அப்படின்றத பார்த்தாலே நமக்கு தெரியும். மாஷா அல்லாஹ், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உம்ராவுக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்றத பாருங்க. ஒரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் உம்ரத்து இலல் உம்ரத்தி கஃபாரத்துன். ஒரு உம்ரா இன்னொரு உம்ராவுக்கு மத்தியில் இடைப்பட்ட பாவங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மன்னித்து விடுகிறான் அப்படின்னு வருது. வதாபிஉ பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா ஃபஇன்னஹுமா யன்ஃபி அல் அஃவு வத்துனூப். ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் சேர்ந்து செய்யுங்க, விட்டுறாதீங்க அப்படின்னு ஹதீஸில் வருது. இன்னொரு இடத்துல ஹதீஸில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் இது போன்ற உம்ராக்களை அதிகமாக செய்வதனால அல்லாஹ் உங்களுடைய ஏழ்மைகளை நீக்கி விடுகிறான், வசதி வாய்ப்பை அல்லாஹ் தருகிறான், பாவங்களை அழித்து விடுகிறான். அப்ப பாருங்க, உம்ரா செய்வதனாலும் ஹஜ்ஜு செய்வதனாலும் அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்துகிறான், ஏழ்மையை இல்லாமலாக்குகிறான் அப்படின்னு வருது. நமக்கு பார்க்கறதுக்கு வெளிரங்கத்துல பணம் செலவாகுவதை போல தெரிந்தாலும் அல்லாஹ் அதில் பரக்கத்தை அதிகமாக வைத்திருக்கிறான் அப்படின்றத ரசூலுல்லாஹ் இதுல விளக்கி காட்டுறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் அலன் நிசா இ ஜிஹாதுன், பெண்களுக்கென்று ஜிஹாத் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஅம் அலைஹின்ன ஜிஹாதுன் லா கிதால ஃபீ. ஆமா, அவர்களுக்கும் ஜிஹாத் இருக்கிறது, ஆனால் அதில் போர் கிடையாது சொல்லி சொல்றாங்க. அல் ஹஜ் வல் உம்ரா. அப்ப பெண்களுக்கும் அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாத் செய்வதற்குரிய அனுமதி இருக்கிறது, அதுதான் ஹஜ் உம்ரா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல ஜிஹாதுல் கபீரி வஸ்ஸகீரி வல் மர்ஆ அல் ஹஜ் வல் உம்ரா. பெண்களும் சிறுவர்களும் வயோதிகருக்கும் உரிய ஜிஹாத் அல்லாஹ்வின் பாதையில செல்வது என்பது ஹஜ் உம்ரா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு சிறப்புகளை ஹதீஸ்கள் அதிகமான சிறப்புகளை வந்திருக்கிறது. இன்னொரு ஹதீஸ்ல நபி அவர்கள் தெளிவாக சொல்றாங்க, அல் ஹஜ் வல் முஅ்தமிர் வஃப்துல்லாஹ். ஹஜ் செய்பவரும் உம்ரா செய்பவரும் அல்லாஹ்வினுடைய விருந்தாளி. தஆஹும் ஃபஅஜாபு. அல்லாஹ் அவர்களை வாங்கன்னு கூப்பிட்டான், இவர்கள் உடனே என்ன செஞ்சாங்கங்க, பதிலளித்தார்கள். அதனால என்ன கிஃப்ட் தெரியுமா? ஃபஸஅலூஹு ஃபஅஅதா. ஒரு விருந்தாளி என்ன கேட்டாலும் அல்லாஹ் அவர்களுக்கு தந்து விடுகிறான். மாஷா அல்லாஹ். பாருங்க, ஹஜ் செய்வதற்காக வேண்டி, உம்ரா செய்வதற்காக வேண்டி யார் யாரெல்லாம் வெளிக்கிளம்பி போகிறார்களோ அவர்கள் கேட்கக்கூடிய அத்துணை துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அவர்களுடைய பாவங்களை போக்குகிறான். அன்று பிறந்த பாலகனை போல் அவர் மாறிவிடுகிறார். இன்னொரு ஹதீஸ்ல பாருங்க, உம்ரத்துன் ஃபிர் ரமலான் தஅதீலு ஹஜ்ஜ. ரமலான் காலத்துல யார் ஒருவர் உம்ரா செய்கிறாரோ அவருக்கு ஹஜ் செய்ததுடைய நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான் அப்படின்னு வருது. அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. இப்ப உம்ரா செய்வதற்குரிய சிறப்புகளை நாம தொடர்ந்து பார்த்தோம். அடுத்து உம்ரா செய்வதற்குரிய சில முக்கியமான காரணிகள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். 5 காரணிகளை எழுதி காமிக்கிறாங்க. இப்போ ஒருவர் உம்ரா செய்ய போகிறார் என்று சொன்னால் இந்த 5 விஷயங்கள் அவருடைய அமல்கள்ல கம்பல்சரி கண்டிப்பான முறையில் இருந்தாகணும். முதலாவது அந்நியா, அவருடைய எண்ணத்தை அல்லாஹ் பார்க்கிறான். இவர் எந்த நோக்கத்திற்காக வேண்டி உம்ரா செல்கிறார்? பிறர் காட்டுவதற்காக வேண்டியா, அல்லது பேர் புகழுக்காக வேண்டியா, அல்லது மக்களுக்காக வேண்டி உம்ரா செய்ய செல்கிறாரா, பிரபலியத்திற்காக வேண்டியா, அல்லது இத்தனை உம்ராக்கள் செய்து விட்டேன் என்று சொல்லுவதற்காக வேண்டியா என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ்விற்கென்று செய்யப்படக்கூடிய அமல்களை மாத்திரமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். நாளை மறுமையில சில அமல்களை அல்லாஹ் அவருடைய முகத்திலே தூக்கி எறிந்து விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட அமல்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. முதலாவது அந்நியா, இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்விற்கென்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டிய வழியின்படி உம்ராக்களை நாம் செய்வோமேயானால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் தந்து விடுகிறான். இரண்டாவது சொல்றாங்க அத்தௌபா. உம்ரா செய்வதற்குரிய போகும் பொழுது பாவ மன்னிப்பு கோரியவர்களாக அல்லாஹ் எதை வெறுத்தானோ அதை தானும் விட்டு விடுவது, அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அதை என்ன செய்வது, தானும் எடுத்து அமல் செய்வது. அதானே பாவ மன்னிப்பு. அர்-ருஜூஉ இலல்லாஹ்னா அத்தௌபா, அல்லாஹ்வின் பக்கம் முழுமையான முறையில் தாம் மீள வேண்டும் என்ற நோக்கத்துல என்ன செய்யறதுங்க, உம்ரா செல்வதற்காக வேண்டி செல்லுவது. இந்த நிய்யத் முதலாவது அந்நியா, எண்ணம் பரிசுத்தமாக இருப்பது. இரண்டாவது அத்தௌபா, பாவ மன்னிப்புடைய நோக்கத்தோடு இங்கிருந்து செல்லுவது. மூன்றாவது அல் அஃபு பித்துல்ம். என்ன செய்யறதுங்க, ஊர்ல இருக்கக்கூடிய காலத்துல என்ன செஞ்சிருப்பாங்க, பல நபர்கள் யாரையாவது புண்படுத்தியிருப்பாங்க, உடலாலோ வார்த்தைகளாலோ அல்லது பொருளாதாரத்தின் மூலமாகவோ அல்லது காசு பணம் வாங்கி ரிட்டர்ன் பண்ணாம இது போன்ற சில காரணங்களுக்காக வேண்டி என்ன செய்திருப்பாங்க, ஏதேனும் ஒரு ஹுக்கூக்குல்லாஹ்ல ஹுக்கூக்குல் இபாதுல ஏதேனும் குற்றம் விளைவித்திருப்பாங்க. இவர்கள் என்ன செய்யணும், அந்தந்த இடங்கள்ல போய் அல்லாஹ்வின்காக வேண்டி அவர்கள் மன்னிப்பை கேட்டுக்கொள்வது, சகோதரர்கள்ட்ட மன்னிப்பை கேட்டுக்கொள்வது. இந்த மாதிரி நிலைகள்ல எல்லாரிடத்திலையும் தன்னுடைய ஹக்குகளை முடித்து கொண்டு என்ன செய்வதுங்க, உம்ராவிற்காக வேண்டி தயாரிப்பு செய்து கொள்வது மூன்றாவது விஷயமா சொல்றாங்க. நான்காவது சொல்றாங்க அந்நஃபகத்துல் ஹலால். உம்ரா போகக்கூடிய நேரத்துல எவ்வளவோ கஷ்டப்பட்டு பேமெண்ட்டுகளை காசை ரெடி பண்ணியிருப்பார். ஆனால் அது போன காசு ஃபுல்லாக எப்படி இருந்திருக்குன்னா ஹராமாக இல்லாமல் முழுக்க முழுக்க ஹலாலான முறையில் சம்பாதித்த பொருளாக அவர் உம்ராவிற்கு செல்லக்கூடிய செலவினங்கள் இருப்பது. என்னங்க, வட்டி வாங்கியிருக்கக்கூடாது, அது அநியாயமான முறையில் அபகரித்த பொருட்களை கொண்டு உம்ராவிற்கு செல்லுவது என்பது தடை. அல்லாஹ் இந்த உம்ராவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு அந்நஃபகத்துல் ஹலால். அடுத்து சொல்றாங்க அஸ்ஸஹபத்து இலல் ஆலிம். நம்ம உம்ராவுக்கு செல்லும் பொழுது நம்முடைய ஜமாத்துக்கள்ல நம்முடைய டீம்ல ஒரு நல்ல வழிகாட்டுதல் மிக்க ஒரு ஆலிம் இருப்பது அவசியம். என்னங்க, எத்தனையோ நபர் குர்ஆனை ஓத தெரியாது, வார்த்தைகளை எப்படி சொல்வது என்று தெரியாது. இது போன்ற நபர்களும் என்ன செய்வாங்கங்க, அந்த டீம்ல இருப்பாங்க, அந்த ஜமாத்துல இருப்பாங்க. அப்ப அந்த ஜமாத்துல ஒரு முழுமையான முறையில் ஒரு சரியான ஒரு ஆலிம் இருப்பது, அவர் இந்தந்த அமல்களை சொல்ல வேண்டும் என்ற குர்ஆனும் ஹதீஸினுடைய அடிப்படையில சொல்லி காட்டுவது, இது சரியான முறையில் நம்முடைய உம்ராவை பரிபூர்ணத்துவம் படுத்துவதற்குரிய காரணிகளாக அமைந்துவிடும். அப்ப இந்த 5 விஷயங்களை முழுமையான முறையில கவனிப்பது, முதலாவது அந்நியா, நிய்யத் சரியாக வைத்திருப்பது. இரண்டாவது தௌபா, தௌபாக்களை அதிகமாக செய்த வண்ணம் செல்லுவது. மூன்றாவது அல் அஃபு பித்துல்ம், அநீதம் விளைவித்தவரிடத்துல போய் மன்னிப்பை மீட்டு அவர்கள்ட்ட அநீதத்தை திருப்பிக் கொள்ளுவது. நான்காவது அந்நஃபகத்துல் ஹலால், ஹலாலான முறையிலே சம்பாதித்த பணத்தை கொண்டு உம்ராவிற்கு செல்லுவது. ஐந்தாவது அஸ்ஸஹ்பத்து இலல் ஆலிம், சரியான முறையில் ஆலிமுடைய வழிகாட்டுதலின் மூலமாக உம்ராவிற்கு செல்லுவது. புரிஞ்சுங்களா? அடுத்த பாருங்க, அர்கானுல் உம்ரா. இப்போ வந்து உம்ராவிற்குரிய அமல்களில் நாம் நுழைய போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப லேசு. இன்னும் சொல்லப்போனால் தொழுகை, ஹஜ்ஜு இவைகளை விட உம்ரா என்பது ரொம்ப லேசானது. நபி அவருடைய வாழ்க்கையில முழுமையான முறையில பதிவு செய்யப்பட்டு இருக்கக்கூடிய அமல் தான் இந்த உம்ரா. அதில் பாருங்க, அர்கானுல் உம்ரா. சில உம்ராவினுடைய அமல்கள் இருக்கிறது, அதை விட்டுட்டோம்னா உம்ராவே போச்சு, உம்ராவே செய்யலைன்னு அர்த்தம். இன்னொரு சில அமல்கள் இருக்கிறது வாஜிபாத், இவைகளை விட்டா கஃபாராவின் மூலமாக கரெக்ட் பண்ணிக்கலாம், ஈக்குவல் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம 3 விஷயங்கள் உம்ராவினுடைய அர்கான்னு சொல்லி சொல்றாங்க. கம்பல்சரி அதை செய்தே ஆகணும். அதுல குறை வச்சுட்டோம்னா உம்ராவே போச்சு. அதுல முதலாவது பாருங்க, அல் இஹ்ராம். இஹ்ராமுடைய நிலை கம்பல்சரி உம்ரா செய்யக்கூடியவர் நிலையில இருப்பது, இஹ்ராம் அணிந்திருப்பார். என்னங்க இஹ்ராமுடைய நிலை, அது கீழே நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கிறது. இஹ்ராமுடைய நிலையில இருப்பது. இரண்டாவது சொல்றாங்க அத்தவாஃபு பில் பைத், கஅபாவை தவாஃப் செய்வது. என்னங்க, கஅபாவை தவாஃப் செய்வது என்பது இரண்டாவது ஃபர்ல், அர்கான், கட்டாயமானது. தவாஃப் வந்து எப்படி எங்க செய்வது அப்படின்றத பின்னாடி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ரெண்டாவது இதை மட்டும் பார்த்துக்கங்க. தவாஃபு பில் பைத் 7 சுற்று. தவாஃப் என்பது 7 சுற்றுக்கள் கொண்டது. அதை அர்கானாக சொல்றாங்க. மூன்றாவது சொல்றாங்க அஸ்ஸஅயு பைன ஸஃபா வல் மர்வா.
சஃபா மர்வாக்கு மத்தியில சை செய்வது. இதுவும் பின்னாடி டீட்டெயில்ஸாக உங்களுக்கு நான் சொல்லுவேன். இந்த மூன்று அமல்களில் ஏதேனும் ஒன்று விடுபட்டுச்சுன்னா நீ மறுபடியும் உம்ராவை செய்து தான் ஆகணும். கம்பல்சரி இந்த மூன்று அமல்கள். ஒன்று இஹ்ராமுடைய நிலையில் இருப்பது, இரண்டாவது தவாஃப் செய்வது காபாவை, மூன்றாவது சை பைன சஃபா வல் மர்வா, சஃபா மர்வாக்கு மத்தியில் சை செய்வது. அடுத்த வாஜிபாத்துக்கள் சில விஷயங்கள் இருக்கிறது. இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று என்னங்க, மீகாத் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில எல்லைகளை குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு, சிரியாவிலிருந்து, இது மாதிரி பல நாடுகளிலிருந்து யார் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கென்று குறிப்பிட்ட எல்லை இருக்கிறது. அந்த எல்லையிலிருந்து இஹ்ராம் அணிந்த நிலையில என்ன செய்யணுங்க, காபாக்குள்ள போகணும். புரியுதுங்களா? அப்ப இஹ்ராமுடைய மீகாத்திலிருந்து இஹ்ராம் அணிந்து செல்லுவது என்பது வாஜிபு, கட்டாயம். இல்லை, சில பேர் விட்டுட்டா அதற்குரிய கஃபாரா இருக்கிறது, அதை பின்னா நான் சொல்றேன். இரண்டாவது வாஜிபாத் பாருங்க, ஹல்க், ஒன்று தலைமுடியை மலிப்பது அல்லது கஸ்ர் அல்லது வெட்டி கொள்வது. இது போன்ற வாஜிபான விஷயங்கள் உம்ராவிற்குரியது. அப்ப பார்க்கணும், உம்ராவினுடைய ஃபர்தான விஷயங்கள் என்னென்ன? அல் இஹ்ராம், இரண்டாவது தவாஃப், மூன்றாவது சை பை சஃபா மருவாக்கு மத்தியில் சை. வாஜிபான விஷயங்கள் என்ன? மீகாத்திலிருந்து இஹ்ராம் அணிந்திருப்பது அல்லது ரெண்டாவது தலைமுடி மலிப்பது அல்லது சிரைப்பது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உம்ராவை நபி அவர்கள் எந்த முறையில் சொல்லித் தந்தார்களோ அப்படிப்பட்ட முறையில் அமல் செய்வதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.